வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறது சப்பாத்திக்கு ஒரு சைட் டிஷ்ஷாக குடமிளகாயை வச்சு ஒரு கிரேவி பார்க்க போகிறோம். நிறைய நம்ம சேனலில் இந்த மாதிரி ஐட்டம்லாம் நிறைய போட்டுக்கிட்டு வரோம். இப்போ இது ஒரு மாதிரி டிஷ்ஷு சப்பாத்திக்கு. இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். இப்போ இது வந்து முதல்ல குடமிளகாய் ரெண்டு குடமிளகாய் ஒரு நார்மல் சைஸ் ரெண்டு எடுத்திருக்கேன். ஒரு கால் கிலோ அளவு இருக்கும். இதுக்கு ஒரு பெரிய வெங்காயம் கட் பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஒரு ரெண்டு தக்காளி சின்னதாக ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் பூண்டு உரித்து வச்சுருக்கேன். ஒரு விரல் நீள இஞ்சி வந்து இதில் கட் பண்ணி தோல் ஒரு சீவி வச்சுருக்கிறேன். சோம்பு தாளிக்கிறதுக்கு காஷ்மீரி சில்லி ஒரு ஒன்றரை ஸ்பூன் வச்சுருக்கேன். தனியா பொடி ஒரு ஸ்பூன் கோபுரமாட்டம், கரம் மசாலா, மஞ்சத்தூள், உப்பு, தயிர் ரெண்டு ஸ்பூன். இவ்வளோ தான் தேவையான பொருட்கள். இப்போ இதில் வந்து நம்ம எண்ணெய் காய் வாணலில் எண்ணெய் ரெண்டு ஒரு ரெண்டு கரண்டி எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க, திட்டமான அளவுக்கு எடுத்துருக்கிற பொருளுக்கு தகுந்த மாதிரி. இப்போ வந்து இந்த குடமிளகாயும் வெங்காயத்தையும் இதில் போட்டு வதக்கி எடுத்துக்க போகிறோம். நல்லா ஃப்ளேவர் அதிகமாக வச்சு கூட நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். ஏன்னா இதை வந்து நம்ம லாஸ்ட்டில் போட போகிறோம். அதனால் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சிங்கன்னா சிம்மில் கொஞ்சமாக மெல்லிசாக வேகும். நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா நம்ம வதக்கிக்கலாம். இதில் லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம் வதங்கிறதுக்கு, அப்போ சீக்கிரமாக வதங்கும். இதை நம்ம நல்லா வதக்கி ஒரு பிளேட்டுக்கு எடுத்துக்க போகிறோம். அதனால் நல்லா ஹை ஃப்ளேம் வச்சு இந்த எண்ணெயிலே வதங்கிறதுலேயே வெந்துடும் இது. இப்போது இந்த குடமிளகாயை நல்லா உப்பு போட்டு லைட்டாக உப்பு சேர்த்து வதக்கியிருக்கிறேன். இப்போ இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், இதை நான் வதக்கினதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிட்டேன். இப்போது அதே கடாயில் ஒரு க ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கிறேன். இப்போ நம்ம அரிஞ்சு வச்சுருக்க வெங்காயம், தக்காளி, பூண்டு, இஞ்சி இதை எல்லாத்தையுமே சேர்த்து ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். இதில் ஒரு நாலு கருவேப்பிலையை போட்டுக்கலாம். இதையும் நல்லா நம்ம சேர்த்து ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிக்கலாம். இந்த ஃப்ளேவர்லேயே நம்ம கொஞ்சம் கொத்தமல்லி தழையும் போட்டு வதக்கிக்கிட்டோன்னா நம்மளுக்கு அரைக்கும்போது நல்லா மசாலா வந்து சூப்பராக இருக்கும். கருவேப்பிலை கொத்தமல்லியை கொஞ்சமாக இதிலே போட்டாச்சு. இப்போது இதையும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம் நம்ம. இப்போது இந்த வதக்கி வச்ச இந்த வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம ஆற விட்டு அரைச்சிக்கலாம். இதில் ஒரு மூணு ஸ்பூன் தயிர், நல்லா புளிக்காமல் கெட்டி தயிர் இருந்ததுன்னா ஊற்றிக்கோங்க. ஒரு மூணு ஸ்பூன் தயிர் சேர்த்து இதை நம்ம பேஸ்ட்டாக அரைச்சின்னு வந்துடலாம். நம்ம தயிர் நம்ம தயிர் சேர்த்து அரைக்கும் போது நல்லா க்ரீமியாக நல்லா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இதில் நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்ற போகிறதில்ல, அதுக்கு பதில் தயிர் ஊற்றுறோம். இப்போ இதை நல்லா கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ அதே கடாயில் எண்ணெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிருக்கிறேன். இந்த ஒரு ஸ்பூன் எண்ணெயில் சோம்பு ஒரு ஸ்பூன் தாளிச்சிக்கலாம்.
இப்போ சீரகம் ஒரு அரை ஸ்பூன் கிட்ட தாளிச்சிக்கலாம். சோம்பும் சீரகமும் நம்ம செவரட்டும். இப்போ இதில் ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலையை போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம அரைச்சி வச்ச அந்த பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் அரைச்ச பேஸ்ட்டை இதில் போட்டுக்கலாம். இதை போட்டு ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். மிக்சி ஜாரில் சுத்தமாக வழித்து எடுத்து போட்டுக்கலாம். போய் இப்போது இதில் மிக்சி ஜாரை நல்லா சுத்தமாக வழித்து வச்சுருக்கேன். அப்புறமா கொஞ்சம் அலசி தண்ணியும் வச்சுருக்கிறேன். இப்போ தேவைப்படும் போது நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிறோம். வதக்கிட்டு இதில் நம்ம வந்து தேவையான மஞ்சத்தூள் எடுத்து வச்சுருக்க மஞ்சத்தூள் ஒரு ஒரு ஸ்பூன் அளவு காஷ்மீரி சில்லி, ஒரு ஸ்பூன் வந்து தனி தனியா பவுடர், கொஞ்சம் கரம் மசாலா. இது வந்து உங்களுக்கு காரம் வந்து எப்படி வேணுமோ அந்த அளவுக்கு காரம் ஆப்ஷனல். நீங்கள் இந்த தனி மிளகாத்தூள் காஷ்மீரி இல்லைன்னா சாதாரண மிளகாத்தூள் இருந்தால் போடலாம். இது நான் வீடியோவுக்காக கொஞ்சம் கலரிங் தெரியுன்றதுனால அது போடுறேன். அதுவும் இல்லாமல் அது கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கும். நம்ம வீட்டில் தனி மிளகா பொடி அரைச்சி வச்சுருந்து போட்டிங்கன்னா அது வந்து கலர் வராது, ஆனால் காரம் கரெக்டாக இருக்கும். இது உங்களுக்கு தேவையான அளவு காரம் இதில் சேர்த்துக்கோங்க. தனி மிளகா பொடி போட்டு தனியாத்தூள் போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் த தனி மிளகா பொடி போட்டிங்கன்னா ரெண்டு ஸ்பூன் அல்லது மூணு ஸ்பூன் அளவு நீங்கள் தனியா பொடி சேர்க்கணும். அப்போ தான் அந்த காரம் அட்ஜஸ்ட் ஆகும். நல்லா ஃபுல் காரம் சாப்பிட்றவங்க அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு கொஞ்சம் உப்பு நம்ம சேர்த்துக்கலாம். ஏன்னா ஏற்கனவே நான் அந்த ம குடமிளகாயில் உப்பு சேர்த்து வதக்கியிருக்கிறேன். அவ்வளோதான். இப்போ இதை நம்ம நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிக்கலாம். இது நல்லா கொதித்து வரும்போது நம்ம தேவையான அளவு கொஞ்சம் கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு ஒன்றரை ஒன்றரை டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி மிக்சி ஜாரில் ஊற்றி அலசி எடுத்துருக்கிறேன். இப்போ இது ஒரு மூடி போட்டு நம்ம மூடி கொதிக்க விடலாம். நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். பாருங்கள், லைட்டாக நம்மளுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வர்ற மாதிரி இருக்குது. இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு தண்ணி அதிகமாக வேணும்னா கொஞ்சம் கிரேவி அதிகமாக வேணும்னா வச்சுக்கோங்க. இப்போ நான் வதக்கி இருக்க இந்த வெங்காயத்தையும் இந்த குடமிளகாயும் சேர்க்குறேன். இது நல்லா க்ரன்ச்சியாக கொஞ்சம் ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் கொஞ்சம் கடித்து சாப்பிட்ற பக்குவத்துக்கு இருக்கும். நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி சப்பாத்திக்கு இந்த மாதிரி ஒரு குடமிளகாயை வச்சு நீங்கள் கிரேவி செஞ்சு பாருங்கள். இது ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம்.
நீங்கள் இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. தண்ணி தேவைன்னா கொஞ்சம் திக்காக இருந்தாலும் வேணும்னாலும் திக்காக வச்சுக்கோங்க. தண்ணி கொஞ்சம் வேணும்னாலும் கொஞ்சமாக ஒரு அரை டம்ளர் ஊற்றிக்கலாம். இது நல்லா ரொம்பவே சூப்பராக சுவையாக இருக்கும். இந்த குடமிளகா கிரேவி சப்பாத்திக்கு நல்ல சைடிஷ்ஷாக இருக்கும். இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே இது மாதிரி செஞ்சு எடுத்துக்கலாம். எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டா ஒரு பத்து நிமிஷத்தில் நம்ம செஞ்சு எடு இறக்கிடலாம். இது நல்லா ஏற்கனவே வதங்கினது தான். இதில் வந்து கொஞ்சம் நேரம் நம்ம வேக விடும்போது கொஞ்சம் மென்று சாப்பிட்ற அளவுக்கு, கொஞ்சம் கடிச்சு நறுக்கு நறுக்குன்னு சாப்பிட்ற அளவுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போது இதில் கொஞ்சமாக நறுக்கி வச்ச கருவேப்பிலை கொத்தமல்லியை தூவிக்கலாம். நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி சர்வ் பண்ணிக்கலாம். சப்பாத்திக்கு சூப்பரான சைட் டிஷ்ஷு நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த குடமிளகா கிரேவியை செய்து பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். KADHAMBAM two point ஓவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்துங்க. வாழ்க வளமுடன், நாளும் நலமுடன்.